Hi guys, welcome to way to coop. நீங்க நம்ம இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, drb syllabus இருக்கீங்களா? அந்த சிலபஸ் வந்து உங்ககிட்ட வீடியோ பாக்குற யாருக்கிட்டலாம் இருக்கோ அவங்களாம் எடுத்து வச்சுக்கோங்க. யாருக்கிட்ட இல்லை அப்படின்னாலும் நான் டிஸ்கிரிப்ஷன்ல சிலபஸ் அப்லோட் பண்றேன், அதை டவுன்லோட் பண்ணி பாருங்க. அதுல வந்து ரெண்டாவது டாபிக் பாருங்க, இந்தியாவிலும் வெளிநாடுகளிலும் கூட்டுறவு இயக்கத்தின் முன்னோடி. அப்போ இந்தியாவிலும் வெளிநாடுகளிலும் யாரெல்லாம் கூட்டுறவு இயக்கத்தின் முன்னோடியா இருந்தாங்க அப்படின்ட்டு ஒரு சில பேர் கொடுத்துருக்காங்க. P.T. Thiyagaraya Chennai, P.S. Kumaraswamy Raja அவரு ராஜபாளையம், டாக்டர் பி நடேசன் அவர் வந்து சேலம், கே.ஏ. நாச்சியப்ப கவுண்டர் அவரும் சேலம், MP Nachimuthu Chennimalai Erode, சென்னிமலையில ஈரோடு, PS Rajagopala Naidu அவர் வந்து வேலூர், KS Subramaniya counter அவர் வந்து சேலம். இவங்கெல்லாம் வந்து இந்தியாவுல ஸ்பெசிபிக்கா தமிழ்நாட்டுல வருவாங்க. ஓகேங்களா? தமிழ்நாட்டுல ஸ்பெசிபிக்கா தமிழ்நாட்டுல வருவாங்க. மத்தவங்க வந்து அயல் நாடுகள்ல இருந்து வருவாங்க. அது வந்து கூட்டுறவு கருத்தியலும் நடைமுறையிலும் வர சப்ஜெக்ட்ல கவர் ஆகும். அது அந்த அந்த வீடியோஸ் அப்லோட் பண்ணும்போது அதுல பாத்துக்கலாம். இன்னைக்கு நம்ம எதுல பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழ்நாட்டின் கூட்டுறவு இயக்கத்தின் முன்னோடி வந்து ஒரு 7 பேர் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அந்த 7 பேர்ல ஸ்பெசிபிக்கா ஒரு 2 பேர் மட்டும் நம்ம இப்ப பார்க்கலாம். யார் யாருன்னா, பிடி தியாகராயா 1852 அவருடைய வாழ்ந்த காலம் 1852ல பிறந்திருப்பாரு, 1925ல இறந்திருப்பாரு. ஓகேங்களா? சென்னையில அவருடைய வாழ்ந்த காலம் சென்னையில இருந்திருப்பாரு. PS Kumaraswamy Raja இவர் வந்து 1898 to 1957 Rajapalayam. இவங்களை பத்தி வந்து நம்ம எல்லா டீட்டெயிலும் பார்க்க வேணாம். இவங்க வந்து கூட்டுறவுக்கு ஸ்பெசிபிக்கா கூட்டுறவுக்கு என்ன பங்காற்றுனாங்க அப்படின்றத பத்தி மட்டும் பார்க்கலாம். இப்போ வந்து பிடி தியாகராயா இவர் இருக்காரு இல்லைங்களா? P.T. Thiyagaraya Chennai T Nagar. சென்னையில வந்து டி நகர்ன்றது வந்து ஏரியாவுக்கு எல்லாமே தெரியும். இப்போ அந்த டி நகர்ன்றது அதோட எக்ஸ்பிளனேஷன் என்ன அப்படின்னா, ஃபுல் விரிவாக்கம் என்ன அப்படின்னா, தியாகராய நகர், தியாகராயாவுக்கு டி, நகருக்கு என். ஓகேங்களா? போ டி நகர். இதுக்கு வந்து ஏன் பேர் வச்சாங்க அப்படின்னா, இவர் இருக்காரு இல்லைங்களா பிடி தியாகராயா, இவர் வந்து மக்களுக்காக நிறைய போராடினாரு, நிறைய நல்லது பண்ணாருன்றதுக்காக இவரோட பேரு இந்த ஏரியாவுக்கு வச்சிருப்பாங்க. 1923ல வச்சிருப்பாங்க. ஓகேங்களா? இவர் வந்து ஒரு வண்ணாரப்பேட்டையில ஒரு தொடக்க பள்ளியை ஓபன் பண்ணியிருப்பாரு. அந்த தொடக்க பள்ளி பிற்காலத்துல தியாகராய கல்லூரியா மாறி இருக்கும். இந்த தியாகராய கல்லூரி ரொம்ப ஃபேமஸான கல்லூரி. சென்னையில வந்து நிறைய காலேஜ் ஃபேமஸான கல்லூரி இருக்கு. பச்சையப்பாஸ், பிரசிடென்சிலாம் இருக்குல்ல, அந்த மாதிரி தியாகராய காலேஜும் ரொம்ப ஃபேமஸ் ஆனது வண்ணாரப்பேட்டை. ஓகேங்களா?
இப்போ அவங்க வந்து இப்போ 1884ல சென்னை மகாஜன சபைங்கிற அமைப்பு இருக்கும். ஓகேங்களா? அது வந்து நீதி கட்சிக்கு முன்னாடி ஏற்படுத்தப்பட்ட அமைப்புகள்ல வரும். அது ஜிஎஸ்ல தனியா பார்க்கலாம் நம்ம. இந்த மகாஜன சபை இருக்குல்ல, அந்த மகாஜன சபையை ஏற்படுத்துறதுல இவரு பிடி தியாகராயன் ஒரு ஆளா இருந்திருப்பாரு. ஓகேங்களா? இப்போ நம்ம கூட்டுறவுல முத முத சட்டம் கொண்டு வந்தது கூட்டுறவு கடன் சங்கங்களின் சட்டம் 1904 கொண்டு வந்திருப்பாங்களா? அந்த 1904ல என்ன ஒரு டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்னா, வெறும் தொடக்க சங்கம் மட்டும்தான் ஓபன் பண்ற ஒரு வழிவகை இருக்கும். மத்த அதுக்கு உதவி செய்யற இதர வகை சங்கங்கள்லாம் ஓபன் பண்ணிருக்க மாட்டாங்க. அதுக்காக இவரு என்ன பண்ணிருப்பாரு அப்படின்னா, சென்னையில ஒரு மத்திய நகர வங்கி, ஒரு நகர வங்கியை ஓபன் பண்ணலான்ட்டு நான் ஓபன் பண்ணியிருப்பாரு. யாரு? thiyagaraya கூட 17 பேர் சைன் போட்டு சென்னை மத்திய நகர வங்கியை ஓபன் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? இந்த மத்திய நகர வங்கி 23/1905ல பதிவாளரால் பதிவு செய்யப்பட்டிருக்கு. எப்போ? 23/11/1905ல பதிவாளரால் பதிவு செய்யப்பட்டிருக்கும். யார் முயற்சியால 1904 அந்த சட்டத்துக்கு அப்புறமேட்டுக்கா இந்த பிடி தியாகராயாவும் அவரு கூட சேர்ந்து ஒரு 17 பேரு அவரும் அவங்க எல்லாம் சேர்ந்து இந்த நகர வங்கி, சென்னை மத்திய நகர வங்கியை ஓபன் பண்ணியிருப்பாங்க. இந்த சென்னை மத்திய நகர வங்கி தான் பிற்காலத்துல 1912 சட்டம் வந்திருக்குல்ல, அதுக்கு அப்புறமேட்டுக்கா நம்ம தமிழ்நாட்டோட மாநில கூட்டுறவு வங்கியா அறிவிச்சிருப்பாங்க, மாத்திருப்பாங்க, பெயர் மாற்றம் பண்ணியிருப்பாங்க. பாருங்க, 1912 சட்டத்திற்கு பின் தமிழ்நாடு மாநில கூட்டுறவு வங்கியாக மாற்றப்பட்டது. எந்த வங்கி? இந்த சென்னை மத்திய நகர வங்கி. இது ஒரு நகர வங்கியா இருந்துச்சு. ஓகேங்களா? நகர வங்கியா இருந்துச்சு, நகர வங்கியா இருந்துச்சு. ஓகேங்களா? இது ஒரு நகர வங்கியா இருந்துச்சு. 1912 சட்டத்துக்கு அப்புறமேட்டுக்கா இதை வந்து ஒரு நம்ம தமிழ்நாட்டோட மாநில தலைமை வங்கியா மாத்திருப்பாங்க. இதை வந்து இங்கிலீஷ்ல டிஎன்எஸ்சி சொல்லுவாங்க. டிஎன்எஸ்சினா Tamil Nadu state cooperative bank. ஓகேங்களா? State apex cooperative bank. முதல்ல இந்த அப்பெக்ஸ்ன்றது நான் மீன் சொல்லுவேன். அப்பெக்ஸ்னா ஒரு தலைமைன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஒரு உச்சம், ஒரு தலைமைன்னு சொல்லுவாங்க. அப்போ நம்ம தமிழ்நாடு லெவல்ல இருக்க கூட்டுறவு சங்கத்துக்கு எல்லாத்துக்குமே தலைமை அமைப்பு வந்து இந்த டிஎன்எஸ்சி பேங்க் தான் சொல்லுவாங்க, தமிழ்நாடு மாநில கூட்டுறவு வங்கி. ஓகேங்களா? இந்த தமிழ்நாடு லெவல்ல இருக்கிற எல்லா கூட்டுறவு சங்கத்துக்கும் இதுதான் தலைமை வங்கி. ஓகேங்களா? தலைமை வங்கியா செயல்படும். அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணியிருப்பாரு அப்படின்னா, சென்னை நகர கூட்டுறவு வீட்டு வசதி சங்கத்தை ஓபன் பண்ணியிருப்பாரு. சென்னை நகர கூட்டுறவு வீட்டு வசதி சங்கத்தை ஓபன் பண்ணியிருப்பாரு. அதை ஓபன் பண்ணது இல்லாம அதை உருவாக்கி அதுலதான் முதல் தலைவரா இருந்திருப்பாரு. ஒரு 13 வருஷம் தலைவரா இருந்திருப்பாரு. அது 1912ல இருந்து 1925 வரைக்கும் இதோட தலைவரா இருந்திருப்பாரு. எதோட? சென்னை நகர கூட்டுறவு வீட்டு வசதி சங்கத்தோட தலைவராக இருந்திருப்பாரு.
இப்போ இந்த சென்னை நகர கூட்டுறவு வசதி சங்கம் சொன்னா இல்லைங்களா, அந்த சங்கத்தை உருவாக்குறதுக்கு ஒரு முக்கியமான இன்னொரு கூட்டுறவாளர் யாரு அப்படின்னா ஆதிநாராயணன். ஆதிநாராயணன் பத்தி நம்ம இதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருக்கோம். அது என்ன ஷார்ட்ஸ் அப்படின்னா, 1904இல் செங்கல்பட்டு மாவட்டம் தீரூரில் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கத்தை தொடங்கி வைத்தவர் யார் அப்படின்ட்டு ஏற்கனவே நம்ம சேனல்ல ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருக்கோம். அவர்தான் இந்த ஆதிநாராயணன். அவர்தான் இந்த சங்கம் தோன்றதுக்கு ஒரு உறுதுணையா இருந்திருப்பார். ஓகேங்களா? ஆதிநாராயணன் பாருங்க, திரூர் பேக்ஸ் ஆரம்பித்த முதல் தலைவர் ஆதிநாராயணன். ஓகேங்களா? இந்த ஆதிநாராயணன் தான் 1914ல தமிழ்நாடு கூட்டுறவு ஒன்றியம் உருவாக்கப்பட்டிருக்கும். அந்த தமிழ்நாடு கூட்டுறவு ஒன்றியத்தின் முதல் தலைவரும் அவர் தான். ஓகேங்களா? அந்த தமிழ்நாடு கூட்டுறவு ஒன்றியத்தின் முதல் தலைவரும் அவர் தான் இந்த ஆதிநாராயணன். அப்போ இந்த ஆதிநாராயணன் என்ன பண்ணியிருக்காரு, திரூர் கூட்டுறவு சங்கத்தை ஓபன் பண்ணது இல்லாம 1914இல் உருவாக்கப்பட்ட தமிழ்நாடு கூட்டுறவு ஒன்றியத்தின் முதல் தலைவராகவும் இருந்திருப்பாரு. ஓகேங்களா? அப்புறம் சென்னை நகர கூட்டுறவு வீட்டு வசதி சங்கத்தை உருவாக்குறதுக்கு இவரு ஒரு உறுதுணையா இருந்திருப்பாரு. இதை உருவாக்குனது யாரு அப்படின்னா p.t.thiyagaraya. அடுத்தது வந்து நம்ம இப்போ p.s.kumarasamyraja. அவர் வந்து கூட்டுறவுக்கு எந்த மாதிரி எல்லாம் பங்காற்றினாரு, கூட்டுறவு இயக்கத்தை எப்படி எல்லாம் முன்னெடுத்து சென்றாரு அப்படின்றத பத்தி பார்க்கலாம். p.s.kumarasamyraja இவர் வந்து ராஜபாளையம். ஓகேங்களா? இந்த ராஜபாளையம்ன்ற ஏரியாவுக்கு தான் அதிகமா அவர் வந்து கூட்டுறவுத்துறையில வளர்ச்சிக்காக பாடுபட்டிருப்பாரு. இப்ப இந்த p.s.kumarasamyraja வந்து நம்ம சென்னை மாகாணத்தோட இந்த தமிழ்நாட்டோட முதலமைச்சரா இருந்திருப்பாரு. ஓகேங்களா? 1949ல அவர் வந்து சென்னை மாகாண பிரதம மந்திரியா இருந்திருப்பாரு. அது ஏன் பிரதம மந்திரின்னு சொல்றாங்க அப்படின்னா, முதலமைச்சர் தானே, ஏன் பிரதம மந்திரின்னு சொல்றாங்க அப்படின்னா, நம்மளோட 1950 சட்டம் எப்போ வந்திருக்கும், அரசியலமைப்பு சட்டம் 1950ல வெளியே வந்திருக்கும். ஓகேங்களா? அரசியலமைப்போட சட்டம் 1950ல வெளியே வந்திருக்கும். அந்த 1950க்கு முன்னாடி வரைக்கும் நம்ம சென்னை மாகாணமா இருந்தது. அதோட சிஎம் பதவி பேரு, அதாவது முதலமைச்சர் பதவி பேரு வந்து பிரதம மந்திரின்னு தான் சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த அரசியலமைப்பு வெளிவந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு தான் இந்த பதவி பேர் வந்து முதலமைச்சரா மாறி இருக்கும். சிஎம், சீஃப் மினிஸ்டர். ஓகேவா? அந்த பதவி பேரா மாறி இருக்கும், முதலமைச்சர்ன்ற பதவி பேரா மாறி இருக்கும். அப்பவும் அவர் தான் முதலமைச்சரா இருந்திருப்பார். ஓகேங்களா? இவர் வந்து ஒரிசா மாநிலத்தோட ஒரு ஆளுநரா இருந்திருப்பாரு. எப்ப அப்படின்னா 10/2/1954ல ஒரிசா மாநிலத்தோட கவர்னரா இருந்திருப்பாரு. கவர்னர் தான் ஆளுநர்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அடுத்தது வந்து 1924ல பூபதி ராஜா கூட்டுறவு நாணய சங்கத்தை தொடங்கி வைக்கிறாரு. அந்த கூட்டுறவு நாணய சங்கத்தை தொடங்கி வைக்கிறது இல்லாம அதோட தலைவராகவும் இருக்கிறாரு. எங்க தொடங்கி வைக்கிறாரு அப்படின்னா ராஜபாளையம். நான் முன்னாடியே சொன்னேன்ல, அவர் ராஜபாளையத்துக்கு தான் அதிகமா பார்ட்டிசிபேட் பண்ணியிருப்பாரு.
இந்த ராஜபாளையம் கூட்டுறவு பூபதி ராஜா கூட்டுறவு நாணய சங்கம், அந்த சங்கம் இருக்குல்ல, அது வந்து விவசாயிகளின் விளைபொருட்களின் மீது தானிய ஈட்டு கடன் வழங்கிக்கிட்டு இருக்கு. எப்பத்துல இருந்து? 1950ல இருந்து இப்போ வரைக்கும் வழங்கிட்டு இருக்கு. அது என்ன தானிய கடன் ஈட்டுனா, அவங்க தானிய ஈட்டு கடன் அப்படின்னா விவசாயிகள் விளைபொருட்களை கொடுத்துட்டு அந்த தானியத்துக்கு ஈடா கடன் வாங்கிட்டு போவாங்க, அதுதான் அந்த தானிய ஈட்டு கடன். அடுத்தது வந்து அவரு மதுரை கூட்டுறவு பால் விநியோக சங்கத்தை ஓபன் பண்றாரு. எப்ப அப்படின்னா 1943ல. 1943ல மதுரை கூட்டுறவு பால் விநியோக சங்கத்தை ஓபன் பண்றாரு. அதோட தலைவராகவும் இருக்கிறாரு. ஓகேங்களா? இவர் வந்து 10ஆம் வகுப்புல கூட்டுறவு ஒரு விருப்ப பாடமா சேர்க்கணும் அப்படின்ட்டு ஒரு வலியுறுத்தி இருப்பாரு அவர் சிஎம்ல. அப்போ கூட்டுறவோட பயனை அவர் நன்கு அறிஞ்சிருப்பாரு. அதனால கூட்டுறவு பாடத்தை 10வதுல ஒரு விருப்ப பாடமா வைக்க விருப்பப்பட்டிருப்பாரு. அப்புறம் வந்து ராஜபாளையத்துல ஒரு கூட்டுறவு வீட்டு வசதி சங்கத்தை அமைச்சிருப்பாரு. எப்ப அப்படின்னா 1948ல ராஜபாளையத்துல கூட்டுறவு வீட்டு வசதி சங்கத்தை ஓபன் பண்ணியிருப்பாரு. அடுத்தது வந்து 1930ல அதே ராஜபாளையத்துல கூட்டுறவு நில அடமான வங்கி, ஓகேங்களா, நில அடமான வங்கிய ஓபன் பண்ணியிருப்பாரு. 1932ல வரைக்கும், 32லயும் தலைவராக இருப்பாரு. 1930ல ஓபன் பண்றாரா, ஓபன் பண்ணிட்டு 32 டு 1933 வரைக்குமே அவர் தலைவராக இருந்திருப்பாங்கன்னு சொல்றாங்க இந்த நில அடமான வங்கிக்கு. ஓகேங்களா? அடுத்தது என்ன பண்றாருன்னா மதுரை ராமநாதபுரம் மொத்த விற்பனை பண்டக சாலைய ஒரு மாவட்ட லெவல்ல கொண்டு வரணும்னு நினைச்சு 1939ல 21/11 அந்த டேட்ல வந்து மதுரை ராமநாதபுரம் மொத்த விற்பனை பண்டக சாலையை உருவாக்குறாரு. அடுத்ததா வந்து ஒவ்வொரு கிராமத்திற்கும் ஒரு கூட்டுறவு நாணய சங்கம் அமைக்கப்பட வேண்டும்னு சொல்லியிருப்பாரு. இதே மாதிரி ஒவ்வொரு கிராமத்திற்கும் ஒரு கூட்டுறவு நாணய சங்கத்தை அமைக்கணும்னு சொல்லி சொன்னது வந்து மெக்லகான். ஒரு கிராமத்திற்கு ஒரு சங்கம்ன்றது யாரு அப்படின்னு கேட்பாங்க, அது மெக்லகான். ஓகேங்களா? அடுத்தது நாட்டின் பொருளாதார நோய்க்கு ஒரு மருந்து கூட்டுறவு, கூட்டுறவை நாட்டின் பொருளாதார நோய்க்கு ஒரு மருந்துன்னு சொல்லி கூட்டுறவை பெருமைப்படுத்தி பேசியிருப்பாரு. இதை சொல்றாங்க, நாட்டின் பொருளாதார நோய்களுக்கு கூட்டுறவே சிறந்த மருந்து. அதாவது எக்கனாமிக்கா நம்ம முன்னேறணும்னா கூட்டுறவு தான் சிறந்த மருந்துன்னு சொல்றாரு. அடுத்தது வந்து கூட்டுறவுகளில் உள்ள குறைகளை மட்டும் தொடைக்கிறது, குறைகளை மட்டும் களையிறதுன்றது கண்ணாடியில் உள்ள அழுக்கம் மட்டும் தொடைக்கிறதுக்கு சமம் அப்படின்னு சொல்றாரு. கண்ணாடியில் உள்ள அழுக்கம் மட்டும், இதுக்கு என்ன மீனிங் அப்படின்னா, இப்போ ஒரு கூட்டுறவு நிறுவனத்துல ஏதோ ஒரு தப்பு நடக்குது, ஒரு சின்ன தப்பு நடக்குது, நம்ம என்ன பண்ணுவோம், அந்த சின்ன தப்பு நடக்கிறத யார் பண்ணாங்களோ அவங்கள மட்டும் நம்ம எப்படி சொல்றது, ஒரு அவரை வந்து வேலை நீக்கம் பண்றது, பணி நீக்கம் பண்றது, அந்த மாதிரி பண்ணுவோம். ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா, அந்த மாதிரி பண்ணா மட்டும் ஒட்டுமொத்த கூட்டுறவும் வளர்ச்சி அடைஞ்சிடாது.
ஒட்டுமொத்த கூட்டுறவு நிறுவனத்தோட கொள்கை கோட்பாடுகள் எல்லாத்தையும் நம்ம மாற்றி அமைக்கணும். சின்ன சின்ன தப்பு மட்டும் நம்ம கரெக்ட் பண்ணிட்டு கூட்டுறவு இயக்கத்தை வளர்ச்சி அடைய வைக்க முடியாதுன்னு சொல்லியிருப்பார். சொல்றாரு பாருங்க, கூட்டுறவு இயக்கத்தில் உள்ள குறைகளை மட்டும் நீக்க முயல்வது கண்ணாடியில் உள்ள, அப்போ கண்ணாடியில் உள்ள அழுக்கை மட்டும் துடைப்பது போன்றது என்று கூட்டுறவுக்கு ஒரு சஜஷன் சொல்லியிருக்காரு. நெக்ஸ்ட் வீடியோல வந்து இன்னும் யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அனதர் ஒரு 5 பேர் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்கள பத்தி பார்க்கலாம். நன்றி.